அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் வந்து தமிழில் இலக்கியத்தில் பதினஞ்சு கொஸ்டின் கேட்குறாங்க. பதினஞ்சு கொஸ்டின் கேட்குறேன் அப்படின்னு சிலபஸ் கொடுத்துருந்தாங்க. அதன் அடிப்படையில் கரெக்டாக பதினஞ்சு கொஸ்டின் கேட்குறாங்க. எந்த ஏரியாவில் அதிகமாக கேட்குறாங்க அப்படின்னு அந்த வெயிட்டேஜ் மட்டும் பார்ப்போம். ஸோ ஃபஸ்ட்டு பாருங்கள், திருக்குறள். திருக்குறளில் தான் அஞ்சு கொஸ்டின், இங்கே தான் அதிகமாக கேட்குறாங்க. ஓகேவா? திருக்குறள்லேருந்து தான் அதிகமான கொஸ்டின் இப்போ வரையும் கேட்குறாங்க. ஸோ ஒரு சில எக்ஸாமில் பதினாலு கொஸ்டின் கேட்டிருக்காங்க, ஒரு சில எக்ஸாமில் கரெக்டாக பதினஞ்சு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. மோஸ்ட்லி கரெக்டாக பதினஞ்சு கொஸ்டின் தான் கேட்டிருக்காங்க. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு கொஸ்டின் பேப்பர் எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இரு பதினஞ்சு கொஸ்டின் கரெக்டாக கேட்குறாங்க. அதில் திருக்குறளில் தான் அதிகமான கொஸ்டின்ஸ் வருது. ஓகேவா? திருக்குறள் கொடுத்து பொருள் கேட்குறாங்க. திருக்குறள் கொடுத்து அந்த பாடலோட அந்த மீனிங். ஸோ ஒரு ஒரு சொல்லுக்கு பொருளும் கேட்குறாங்க. கீ அடுத்து கீழே இருக்க சீருக்கே என்ன பண்ணுறாங்க அப்படின்னா பொருள் கேட்குறாங்க. ரெண்டாவது அடி இருக்குல்ல, அதில் ஏதாவது ஒரு சீருக்கும் பொருள் கேட்குறாங்க, அந்த அடிக்கும் பொருள் கேட்குறாங்க. ஓகே, அது மாதிரி அதிகாரம் என்ன அப்படின்னு திருக்குறள் சம்மந்தமாக ஒரு அஞ்சு கொஷின் வருது. அதுக்கப்புறம் பாருங்கள், சிலபஸ் பாருங்கள். சிலபஸ் கையில் வச்சுருந்தீங்க அப்படின்னா சிலபஸ் பாருங்கள். அடுத்து என்ன இருக்குது அப்படின்னா நாலடியார் இருக்குது. நாலடியாரில் ஒன் டைம் கேட்டாங்க. அடுத்து நான்மணி கடிகையிலையும் கேட்டுட்டாங்க. ஓகேவா? அடுத்தது பழமொழி நானூறு, அது இன்னும் கேட்கல, அடுத்து கேட்கலாம். அடுத்தது பாருங்கள், முதுமொழி காஞ்சி கேட்டுட்டாங்க. முதுமொழி காஞ்சியில் ஒரு கொஸ்டின் கேட்டாங்க. அடுத்து வேறு இதில் என்ன இருக்குது அப்படின்னா திரிகடுகம் இன்னா நாற்பது. இன்னா நாற்பதில் என்ன கேட்கல, திரிகடுகத்துலேயும் கேட்கல. சிறுபஞ்ச மூலம் கேட்டுட்டாங்க. சிறுபஞ்ச மூலம் லாஸ்ட்டாக நடந்த குரூப் ஃபோரில் கேட்டாங்க. அடுத்து ஏலாதி இப்போ நடந்த எக்ஸாமில் கேட்டாங்க. அடுத்து ஔவையார் பாடல், அது இன்னும் கேட்கல. ஓகேவா? இதில் இருந்து ரெண்டு கொஸ்டின் கேட்குறாங்க. இந்த பதினெண் கீழ்கணக்கு நூலில் ரெண்டு ரெண்டு கேட்குறாங்க. ஒரு சில எக்ஸாமில் இப்போது லாஸ்ட் நடந்த குரூப் டூலெல்லாம் மூணு கேட்டிருக்காங்க. நான்மணி கடிகையில் ஒன்று, முதுமொழி காஞ்சியில் ஒன்று, ஏலாதியில் ஒன்று அப்படின்னு மொத்தம் மூணு. மோஸ்ட்லி எக்ஸாம்ஸில் பார்த்தீங்கன்னா ரெண்டு கொஸ்டின் கேட்குறாங்க. இந்த பதினெண் கீழ்கணக்கு நூல் இருக்கா, நாலடியார், நான்மணி கடிகை, பழமொழி நானூறு, முதுமொழி காஞ்சி, ஏலாதி, திரிகடுகம், சிறுபஞ்ச மூலம், இன்னா நாற்பது, இனியவை நாற்பது சிலபஸில் இல்லை, இன்னா நாற்பது, இது எல்லாத்துலேயும் இருந்து ரெண்டு ரெண்டு கேட்டாங்க. இந்த எக்ஸாமில் மூணு கேட்டிருக்காங்க. ஓகே, அடுத்தது பாருங்கள், அதான் இதில் வந்து ரெண்டு டு மூணு கொஸ்டின் அப்படின்னு போட்டிருக்கேன். அடுத்தது இதில் தமிழின் தொன்மை சிறப்பு, இதில் மட்டுமே ரெண்டு கொஸ்டின் கேட்குறாங்க. அடுத்தது திராவிட மொழிகள்லேருந்து ஒரு கொஸ்டின் கேட்குறாங்க. இதுலேயும் மூணு கொஸ்டின், பட் இப்போ நடந்த எக்ஸாமில் ரெண்டு தான் கேட்டிருக்காங்க. ஓகேவா? இதில் தமிழின் தொன்மை சிறப்பு, தொன்மையிலேருந்து ஒரு கொஸ்டின், அதோட சிறப்புகள்லேருந்து ஒரு கொஸ்டின். அடுத்தது பார்த்திங்கன்னா திராவிட மொழியிலேருந்து ஒரு கொஸ்டின். ஓகேவா? இதில் கட்டாயமாக கொஸ்டின் வருது. இதில் அந்த திராவிட மொழி தொடர்பான செய்தி இருக்கா, இது நைன்த்து புக்கிலேருந்து தான் கேட்குறாங்க. நைன்த்து நியூ புக்கிலேருந்து கேட்குறாங்க. ஓகே, அடுத்தது என்ன இருக்குது அப்படின்னா உவேசா. ஊவேசாலேருந்து தான் கொஸ்டின் வருது, அதனால் நான் அவரை மட்டும் போட்டிருக்கேன். உவேசா, தேப்போ மீனாட்சி சுந்தரம், லக்குவனார், மொத்தம் மூணு பேர். இந்த இடத்துல மொத்தம் மூணு பேர். தேப்போ மீனாட்சி சுந்தரம், லக்குவனார். பட் கொஸ்டின் இவர்கிட்ட மட்டும்தான் வருது. இப்போ வரைய இவர்கிட்ட இருந்து ஒரே ஒரு கொஸ்டின் வருது. ஓகே, அடுத்தது பாருங்கள். தேவநேய பாவாணர், அகர முதலி, பெருஞ்சித்தனார். இதிலிருந்து ரெண்டு கொஸ்டின் கட்டாயமாக கேட்குறாங்க. ரெண்டு கொஸ்டின் திரும்ப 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 பெருஞ்சித்தனாரோட இதழ்கள் கேட்குறாங்க, நூல் கேட்குறாங்க. அதே மாதிரி தான் தேவநேய பாவாணர் சிறப்பு பெயர் கேட்கலாம். ரெண்டு கொஸ்டின் இதில் உறுதியாக கேட்குறாங்க. அடுத்து என்ன கொடுத்துருக்காங்க சிலபஸில்? சிலபஸ் பாருங்கள். சிலபஸ் அடிப்படையில் தான் கொஸ்டின் எடுக்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து தமிழ் சான்றோர். தமிழ் சான்றோரில் மூணு கொஸ்டின் கேட்குறாங்க. தமிழ் சான்றோரில் யார் யார் இருக்கான்னு சொல்லிடுறேன். பாவேந்தர் பாரதிதாசன் இருக்கார், அடுத்து டிகேசி இருக்கார், குன்றக்குடி அடிகளார் இருக்கார். இப்போ சமீபத்தில் குன்றக்குடி அடிகளார்லேருந்து ஒரு கொஸ்டின் வந்துச்சு, டிகேசிலேருந்து ஒரு கொஸ்டின் வந்துச்சு, பாவேந்தர்லேருந்து ஒரு கொஸ்டின் வந்துச்சு, கண்ணதாசன்லேருந்து இப்போ நடந்த குரூப் டூவில் ஒரு கொஸ்டின் வந்திருக்கு, காயிதே மில்லத் இருக்கார், அடுத்து தாராபாரதி, இவங்கட்டெலாம் இன்னும் கொஸ்டின் எடுக்கலை. வேலு நாச்சியார் இப்போ குரூப் டூவில் கேட்டிருக்காங்க. பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரனார், அடுத்து முடியரசன், தமிழொலி, உருத்திரங்கண்ணனார், கீவா ஜெகநாதன் நாமக்கல் கவிஞர். இப்போ லாஸ்ட் நடந்ததில் உருத்திரங்கண்ணனார்லேருந்து ஒரு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. தமிழ் சான்றோர் பெயர் கொடுத்துருக்காங்க. இவங்கள்லேருந்து மூணு கொஸ்டின் திரும்ப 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 மூணு கொஸ்டின் வரையும் கேட்குறாங்க. யாராவது ஒருத்தர் டிகேசி, அடுத்து குன்றக்குடி அடிகளார், கண்ணதாசன் மூணு பேர், அடுத்து ஒரு மூணு பேர் அப்படின்னு மூணு மூணு பேர்கிட்ட இருந்தும் கொஸ்டின் கேட்டுகிட்டே இருக்காங்க. ஓகே, மொத்தம் கரெக்டாக பதினஞ்சு கொஸ்டின் கேட்குறாங்க. ஓகேவா? கரெக்டாக என்ன பண்ணுறாங்க அப்படின்னா பதினஞ்சு கொஸ்டின் கேட்குறாங்க. அந்த பதினஞ்சு கொஸ்டின் இப்போ நடந்த எக்ஸாமில் என்னென்ன கேட்டிருக்காங்கன்னு பார்ப்போம். திருக்குறள் அஞ்சு கொஸ்டின், திருக்குறளில் எப்போவுமே அஞ்சு கொஸ்டின் தான். அடுத்து உவேசா ஒரு கொஸ்டின், மொத்தம் ஆறு கொஸ்டினா. அடுத்து பெருஞ்சித்திரனார் ஒரு கொஸ்டின், இதழில் ஏழு. அடுத்து திராவிட மொழிகள் வந்து ஒன்று. ஆக்சுவலாக இந்த திராவிட மொழிகளில் கொஸ்டின் அதிகமாக வரும். இந்த தடவை அதில் குறைச்சிட்டு இந்த தமிழ் சான்றோர் இருக்காங்களா அவங்கள கூட்டியிருக்காங்க. ஓகே, அடுத்து நான்மணி கடிகை ஒன்று, முதுமொழி காஞ்சி ஒன்று, ஏலாதி ஒன்று. இது எப்போவுமே இந்த பதினொன்று கீழ்கணக்கில் மூணு கொஸ்டின் தான். அடுத்து தேவநேய பாவாணர், பெருஞ்சித்தனார் உங்கள்கிட்டலாம் ஒரு ஒரு கொஸ்டின் வந்துக்கிட்டே இருக்குது. அடுத்து கண்ணதாசன், வேலுநாச்சியார், உருத்திரங்கண்ணனார். ஓகேவா? இவங்ககிட்ட மூணு கொஸ்டின் கேட்டுருக்காங்க. மொத்தம் பார்த்தீங்க அப்படின்னா கரெக்டாக பதினஞ்சு கொஸ்டின் இருக்குது. ஓகே, இந்த பேட்டர்னில் தான் இதில் இலக்கியத்தில் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா கேட்குறாங்க. அதிகமான கொஸ்டின் திருக்குறள். ஓகே, நம்ம அடுத்த வீடியோவில் இலக்கணம், இலக்கணத்தில் இலக்கணத்துலேயும் ஒரு ஏரியாவில் தான் கொஸ்டின் கேட்டுகிட்டே இருக்காங்க. அதுக்கு நான் அடுத்த வீடியோ வந்து உங்களுக்கு கொடுக்குறேன்.